Already tolded அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இந்த ஒரு வார்த்தையை சொன்னது வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான். டெல்லியில நம்முடைய பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சதுக்கு அப்புறமா டெல்லியிலேயே ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு வச்சிருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல தான் ஆல்ரெடி டோல்டட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இத மாதிரி ஆல்ரெடி டோல்டட்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய சங்கிகள், நெட்டிசன்கள் இவங்க எல்லாருமே பயங்கரமா கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் ஊபிஸ்களை பத்தி உங்களுக்கே நல்லாவே தெரியும். இந்த விவகாரத்துல ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி முரட்டுத்தனமான முட்டுகளை அந்த ஊபிஸ்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது குறித்து நாம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக கிட்டத்தட்ட 3.5 வருஷமா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊபி ஊடகங்களையும் ஊபி ஊடகவாதிகளையும் வச்சுக்கிட்டு மத்திய அரசுடைய திட்டங்களுக்கு ரொம்ப அழகா இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசானது ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஏதோ இவங்க இவங்களுடைய சொந்த செலவுல தமிழக மக்களுக்காக இது மாதிரியான திட்டங்களை கொண்டு வந்த மாதிரி பயங்கர பில்டப்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா ஒரே ஒரு பிரஸ் மீட்ல நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பல உண்மைகளை போட்டு உடைச்சிருக்காரு. இந்த ஸ்டிக்கர் குறித்தான விவகாரங்கள் எல்லாத்தையுமே போட்டு உடைச்சிருக்காரு. மத்திய அரசுடைய திட்டங்களை தான் நாங்க தமிழகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம், இந்த புதிய கல்வி கொள்கையை தான் தமிழகத்துல நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அது என்ன மேட்ரு அப்படிங்கிறதையும் பாத்துடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு போறதுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய முரட்டு முட்டு ஊப்பி ஒண்ணு இத மாதிரி ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருந்தது. டெல்லியில் மோடியை சந்திச்சு தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை கேட்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சு சம்பவம் பண்ணுவார், பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சு சம்பவம் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரகாஷ் அப்படிங்கிற முரட்டு முட்டு தற்குறி ஊப்பி ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருந்தது. இந்த மானங்கெட்ட ஊப்பி ப்ரோ சொன்ன மாதிரியே டெல்லியில ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு நடந்திருந்தது. அங்க நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு சம்பவம் ஒண்ணு பண்ணியிருந்தாரு. இங்க ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன் பாருங்களேன்.
அவங்க மரியாதை சந்திப்பது அவங்க என்ன சொல்றேன், என்ன சொல்றீங்க? PM சொல்லிட்டேனே, Already Told சொல்லிட்டேனே, Already Told.
அதாவது என்ன விஷயம்னா, இந்த பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னா அங்க இருந்த ஜேர்னலிஸ்ட்லாம் நிறைய கேள்விகள்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பத்திரிகையாளர் கேக்குறாரு, சார் நீங்க PM கிட்ட என்ன பேசுனீங்க, எதை பத்தி பேசுனீங்க, கொஞ்சம் இங்கிலீஷ்ல சொல்லுங்க, இங்கிலீஷ்ல சொல்லுங்க சார் அப்படிங்கிற மாதிரி அந்த பத்திரிகையாளர் சொல்றாரு. அதுக்கு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, என்னம்மா என்ன என்ன சொல்றாங்க? அதான் முதல்லயே சொல்லிட்டேனே, Already Tolded அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதல்வர் சொல்றாரு. Already Tolded அப்படிங்கிற ஒரு வார்த்தையே இங்கிலீஷ்ல கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை பார்த்துட்டு இங்க இருக்கக்கூடிய இந்த சங்கிகள், நெட்டிசன்கள் இவங்க எல்லாருமே பயங்கரமா கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இவருக்கு இங்கிலீஷே தெரியல, அப்படி இருக்கும்போது எப்படி இவரு அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்க முதலீட்டாளர்கள் எல்லாம் சந்திச்சிருப்பாரு, எந்த மொழியில பேசியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமா கலாச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் இந்த ரஷ்யன் மொழிலாம் தெரியாது. ஆனா ரஷ்யாவுக்கு போகும்போது அவர் எப்படி பேசியிருப்பாரு? இது மாதிரி வெளிநாடுகளுக்கு பயணம் போகும்போது அங்க என்ன மொழி பேசுறாங்களோ அதுக்கேற்ற டிரான்ஸ்லேட்டர் பாத்தீங்கன்னா பக்கத்துல இருப்பாங்க, கூடவே இருப்பாங்க. டிரான்ஸ்லேட்டர் வேணாம், நம்ம ரொம்ப பிரைவசியா பேசணும் அப்படின்னா இந்த டிரான்ஸ்லேட்டிங் மிஷின் இருக்கும் பாத்தீங்களா, அதை யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரிதான் நம்முடைய மோடி அவர்கள் ரஷ்யா மாதிரியான நாடுகளுக்கு போகும்போது யூஸ் பண்ணுவாரு. அப்படிதான் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அமெரிக்காவுக்கு போகும்போது யூஸ் பண்ணிருப்பாரு. ஒன்னு டிரான்ஸ்லேட்டிங் மிஷினை யூஸ் பண்ணிருப்பாரு, அப்படி இல்லைன்னா கூடவே டிரான்ஸ்லேட்டர் யாராச்சும் ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க. மொழி தெரியல, மொழி தெரியாம இவர் பேசுறாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நாம கேலி கிண்டல் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு, உண்மையாலே ரொம்ப ரொம்ப தவறானது. அண்ட் இத மாதிரி சங்கிகளும் நெட்டிசன்களும் கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா, எதனால அவங்க இது மாதிரி கேலி கிண்டல் பண்றாங்க, அதை கண்டிப்பா நாம பார்த்தே ஆகணும். நம்ம ஊபிஸ்களுடைய ஊத்தவாய் குறித்து உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவங்களுடைய ஊத்தவாயை வச்சுக்கிட்டு இந்த ஊபிஸ்கள் சும்மாவே இருக்க மாட்டாங்க. மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை இவனுங்க இந்த ஊபிஸ்கள் ரொம்ப தரமட்டமா இறங்கி அசிங்க அசிங்கமா பேசி கேலி கிண்டல் பண்ணிட்டு வருவாங்க. அதுக்கான ரிவெஞ்ச் மாதிரி தான் இப்போ நம்முடைய சங்கிகளும் நெட்டிசன்களும் இந்த விவகாரத்துல கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கூடவே Already Tolded அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாகையும் பயங்கரமா ட்ரெண்டிங்கும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த Already Tolded அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, இதை முதல் முதல்ல கண்டுபிடிச்சது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அது உண்மை கிடையாது. தந்தை பெரியார்னு சொல்லிட்டு ஒரு படம் ஒண்ணு வந்திருந்தது. இந்த ஈமுக்கோழி சத்யராஜ் நடிச்சிருப்பா இல்லையா, அந்த படம் தான். அப்பவே அந்த படத்துல இந்த Already Tolded அப்படிங்கிற ஒரு வசனமானது வரும். இங்க சைட்ல அதை போற தயவு செய்து பாருங்க.
டெலிகிராம் ரெடி பண்ண சொன்னீங்க, இந்தாங்கய்யா.
உட்காருங்க அண்ணாதுரை. Already Told ரெண்டு வார்த்தை வருதுங்களே, ஒவ்வொரு வார்த்தைக்கு காசு செலவாகுமே. இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரே வார்த்தையில் சொல்ல முடியாதுங்களா?
முன்னாடியே சொன்ன விஷயம்னு சொல்றதுக்கு Already Tolded சொல்றதா என் வழக்கம்.
Tolded அப்படின்னு போட்டாங்க, ஒரு வார்த்தைக்கு உண்டான காசு மிச்சமாகும் இல்லைங்களா?
அப்படி ஒரு வார்த்தையே இங்கிலீஷில் இல்லைங்கய்யா.
பாத்தீங்களா, அப்பவே இந்த Tolded அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இந்த படத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்ன இதுல ஒரு சின்ன டவுட்னா, இத மாதிரி ஒருத்தர் வந்து லெட்டர் கொடுக்குறாரு இல்லையா, அந்த லெட்டர் பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் மேல இருந்து தான் எல்லாருமே படிப்பாங்க. பட் சத்யராஜ் அவர்கள் பாருங்க நடுவுல இருந்து படிக்கிறாரு. Already Told அப்படிங்கிற மாதிரி படிச்சுட்டு ரெண்டு வார்த்தையா, ரெண்டு வார்த்தை இருந்தா நம்ம எக்ஸ்ட்ராவா காசு கொடுக்கணுமே சொல்லிட்டு Tolded அப்படின்ற ஒரு வார்த்தையை அவரு சொல்றாரு. அது எப்படி மேலெல்லாம் படிக்காம நடுவுல இருந்து இவர் படிச்சாரு அப்படின்ட்டு தான் தெரியல. சோ நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தந்தை பெரியார் படத்துல வந்த அந்த ஒரு வசனத்தை தான் அந்த பிரஸ் மீட்லயும் சொல்லியிருக்காரு. Already Tolded அப்படிங்கிற ஒரு வார்த்தை தந்தை பெரியார் படத்துல வந்த ஒரு வார்த்தை. இப்படி முதல்வருடைய டெல்லி பிரஸ் மீட் ஆனது ட்ரோல் மெட்டீரியலா மாறினதுக்கு அப்புறமா தமிழக பாஜக அதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க பாத்தீங்கன்னா அவங்க பங்குக்கு ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. இங்க சைட்ல அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன் பாருங்க.
18 ஆண்டுகளாக நின்று போயிருந்த சிவகங்கை கண்டதேவி அருள்மிகு சொர்ணம் திருக்கோயில் போராட்டம் தேரோட்டத்தை கண்டதேவி அருள்மிகு சொர்ணம் திருக்கோயில் போராட்டம்.
Do you consider yourself an atheist? நீங்க ஒரு atheist consider பண்றீங்களா? நான் ரிலிஜியஸ் நீங்க? Are you religious? நீங்க religious personally?
புரியல எனக்கு கேட்கறது.
புரியல எனக்கு.
ஒரு ஆட்சி இருக்கணும்னா அதுல 50% மேல இருக்கணும். ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 87, காங்கிரஸ் கட்சி கூட்டணி நம்மோடு 7, 8, அதற்கு பிறகு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி 1, ஆக 107.
107.
சந்திராயன் புகழ் மயில்சாமி அண்ணாதுரை அரசு பள்ளியிலே படித்தவர். இஸ்ரேல் தலைவராக இருந்த சிவன் அரசு பள்ளியிலே படித்தவர்.
இஸ்ரேல் தலைவராக இருந்த சிவன் அரசு பள்ளியிலே படித்தவர்.
இந்திய விடுதலை போராட்டத்தின் முதல் கட்டத்தை 1975ஆம் ஆண்டு தொடங்கி வச்சவர் பூலித்தேவன் வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுவாங்க. 1975ஆம் ஆண்டு தொடங்கி வச்சவர்.
1975ஆம் ஆண்டு தொடங்கி வச்சவர்.
படிப்புல இருந்து ஒரு கேள்வி கேட்டா முட்டை, கோழி முட்டை.
அடைகளா, எப்படா இப்படிலாம் யோசிக்கிறீங்க? எப்படி இப்படிலாம் யோசிக்கிறீங்க? அடுத்து பார்க்க போறது ரொம்ப முக்கியமானது. ஊபிஸ்கள், தமிழகத்துல இருக்கக்கூடிய உத்தம ஊடகவாதிகள், அப்புறம் திமுக காரங்க, இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 3.5 வருஷமா மத்திய அரசுடைய திட்டங்களுக்கு பயங்கரமா ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ அது எல்லாமே அவங்க கொண்டு வந்த திட்டம், திராவிட மாடல் அரசால் கொண்டு வரப்பட்ட திட்டம் அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமா ப்ரொமோட்டும் பண்ணிட்டு இருந்தாங்க. மத்திய அரசுடைய புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை தமிழகத்துல நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண விட மாட்டோம், அதை நாங்க தமிழகத்துக்கு கொண்டு வர மாட்டோம், தமிழக மக்களை பாஜக வஞ்சிக்கிறது, தமிழக மக்களுக்கு தேவையான நிதியை மத்திய அரசு கொடுக்க மறுக்கிறது, பாஜக பாசிசத்தனமா நடந்துக்கிறாங்க, அவங்க ஒரு பாசிஸ்ட் கட்சி அப்படிங்கிற மாதிரிலாம் தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வரைக்கும் அது மாதிரியான குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா அது எல்லாமே பொய்யான குற்றச்சாட்டுகள். இது மாதிரி இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, இதெல்லாமே பொய் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில நடந்த பிரஸ் மீட்ல எல்லா உண்மைகளையும் போட்டு உடைச்சிருக்காரு. ஆமாங்க, உண்மையாலே நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் இது மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இங்க ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், தயவுசெய்து பாருங்க.
இருக்கு. தேசிய கல்விக் கொள்கையோட பல நல்ல கூறுகளை ஏற்கனவே தமிழக அரசு செயல்படுத்தியிருக்கு, செயல்படுத்திட்டும் இருக்கு. காலை உணவு திட்டம் மாதிரி மற்ற மாநிலங்களில் செயல்படுத்தப்படாத பல முன்னோடி திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்திக்கிட்டு வருது.
அடே ஊபிஸ்களா, இப்ப இதுக்கு என்னடா சொல்ல போறீங்க? இப்ப இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? இந்த புதிய கல்விக் கொள்கை குறித்து என்னென்னலாம் பேசிட்டு இருந்தீங்க? என்ன ஆனாலும் சரி தமிழகத்துல இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டம் வரவே வராது அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனா ஏற்கனவே தமிழகத்துல இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை தான் நாங்க ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காரு பாருங்கடா ஊபிஸ். அடே ஊபிஸ்களா, இப்போ உங்களுடைய முத்தி போன மூஞ்சை எப்படிடா கண்ணாடியில பார்க்க போறீங்க? எப்படி கண்ணாடியில பார்க்க போறீங்க? அது மட்டும் கிடையாதுங்க, தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த திராவிட மாடல் அரசை குறித்து அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்வாரு. இது திராவிட மாடல் அரசு கிடையாது, இது சரியான ஸ்டிக்கர் மாடல் அரசு அப்படி மாதிரிதான் எப்பவுமே அவர் சொல்லுவாரு. அவர் சொன்னத மாதிரிதான் இங்க ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. பட் அது எல்லாமே உடைக்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் டெல்லி பிரஸ் மீட்ல உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசின ஒரு குட்டி கிளிப்பிங்க இங்க சைட்ல போற, தயவு செய்து பாருங்க.
அப்புறம் எங்க பார்த்தாலும் முதலமைச்சர் உட்கார்ந்து போட்டோ போட்டு ஏதோ திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்கு அதெல்லாம் தேவையா? தேவையா? மத்திய அரசு பணத்துல, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணத்துல இவங்க விளம்பரம் அப்படி பேச ஆரம்பி. என்ன சிஏஜி ரிப்போர்ட் தமிழ்நாட்டுக்கு வரல. டிஎம்கேவுடைய 2 ஆண்டு ஆட்சியில முதலமைச்சருடைய புகைப்படம் மத்திய அரசுடைய பணத்துல எவ்வளவு போட்டிருக்காங்க, இதை மக்கள் பார்க்கிறாங்க. மோடிஜி அவர்களை பொறுத்தவரை மினிமம் கவர்மெண்ட் மேக்சிமம் கவர்னன்ஸ் அப்படிங்கிறத மிக தெளிவாக சிறப்பாக செய்யக்கூடிய ஆட்சி நம்மளுக்கு. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, நீ விளம்பரம் மட்டும்தான் பண்றேன் அந்தந்த ஊர்ல. அதை பத்தி நான் முதலமைச்சர் என்ன சொல்றாங்க? முதலமைச்சருடைய ஆடை நான் சொல்றேன், டிஐபிஆர் தமிழக அரசு டிஐபிஆருக்கு ஒதுக்கக்கூடிய பட்ஜெட்டை நான் சொல்றேன். நேர்மையாக இருக்கக்கூடிய எத்தனை தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கு நேர்மையாக அவங்க ஒதுக்குறாங்க? கிடையாது. அதனால நம்ம சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்னா இந்த அரசியலுக்குள்ள நம்ம போக வேண்டாம். வேற பேச ஆரம்பிச்சா பல அன்கம்ஃபர்டபுள் ட்ரூத் வெளியே வந்து.
சார், இப்போ பட்ஜெட்டில் வந்து தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்ட திட்டங்கள் இல்லாமல் நிறைய அறிவிக்காத திட்டங்களும் நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. நான் முதல்வனாக இருக்கட்டும், இல்லம் தேடி கல்வியாக இருக்கட்டும்,
எல்லாம் மத்திய அரசோட திட்டங்கள் அப்படியே கொண்டு வராங்க.
அது ஓகே,
மத்திய அரசோடைய திட்டங்களை நம்ம மத்திய அரசு பேர்லேயே சொன்னால் மோடிக்கு கிரெடிட் போயிடக்கூடாது அப்படின்ட்டு அது இல்லம் தேடி கல்வியிலேருந்து நான் முதல்வர்லேருந்து தேர்வுக்கு வந்து வாழ்த்து சொல்றது எல்லாமே பிரதமர் என்ன செஞ்சாரோ அதை அப்படியே முதலமைச்சர் செய்கிறார். எனக்கு பரம சந்தோஷம், பரம சந்தோஷம், பரம சந்தோஷம்.
நல்லது தானே சார்? எஸ் எஸ்.
ஏன்னா நீங்க அவரை பத்தி காப்பி அடிச்சுட்டு பண்ணாம போயிட்டா மக்களுக்கு நட்டம். எனக்கு நீங்க வேற பேர்ல பண்றீங்க, I'm very happy. எனக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்தா சந்தோஷம்.
தேசிய கல்விக் கொள்கை வந்துச்சு, எல்லாம் சண்டைக்கு போயிட்டாங்க. தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் அப்படியே டிட்டோவா காப்பி பண்ணி தேசிய கல்விக் கொள்கைக்கு தமிழ்நாடு கல்விக் கொள்கை பேர் வச்சுட்டாங்க. ரேப்பர் கவரை மாத்திட்டாங்க. அதை நான் சொல்லல, அந்த கமிட்டியில இருந்த உறுப்பினர் சொல்லிட்டார். அவர் ரிசைன் பண்ணிட்டாரு. ரிசைன் பண்ணி என்ன சொன்னார் தெரியுமா? எல்லாம் தனி கொள்கை தனி கொள்கைன்னு சொல்லிட்டு தேசிய கல்விக் கொள்கை அப்புறம் அப்படியே நம்பரை மாத்தி சொல்றாங்க அப்படின்ட்டார்.
கடைசியில ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு பாயிண்ட் ஒன்று சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, தனி கொள்கை தனி கொள்கை சொல்லிட்டு வெறும் நம்பரை மட்டும் அந்த ஆர்டரை மட்டும் மாத்திட்டு அதை அப்படியே காப்பி அடிச்சுட்டு வச்சிருக்காங்க, அதனால நான் ரிசைன் பண்ற சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு சொல்லிட்டு நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா? இதே மாதிரியான ஒரு கருத்தை இதுக்கு முன்னாடி நம்முடைய அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருந்தாரு.
முன்னாடி பின்னாடி நம்பரை மாத்தி போட்டுட்டு அந்த ஆர்டரை மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு மத்திய அரசு சொன்ன அந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை தான் அப்படியே காப்படிச்சிருக்காங்க நம்மளுடைய ஸ்டிக்கர் மாடல் அரசு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு. லாஸ்ட் ஒரு 3-3.5 வருஷமா இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள், ஊபி ஊடகவாதிகள், ஊபி ஊடகங்கள் சொல்லிட்டு இவங்க எல்லாருமே மத்திய அரசுடைய திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் அடிச்ச விவகாரத்தை அதை எல்லாத்தையுமே மறைச்சு போட்டு இது திராவிட மாடல் அரசு கொண்டு வந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமா பில்டப்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் அந்த ஒரு விஷயத்த நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப அழகா டெல்லியில வச்சு டெல்லி பிரஸ் மீட்லயே உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. இதுதாங்க உண்மை. மத்திய அரசு சொல்லக்கூடிய விஷயங்களை தாங்க நாங்க ஃபாலோ பண்றோம், மத்திய அரசு திட்டங்கள் தாங்க நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சிருக்கோம், புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை நாங்க தாங்க முழுசா இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கோம். நிறைய இடங்கள்ல நிறைய மாநிலங்கள்ல இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே அவங்க ஃபாலோ பண்ணல அப்படிங்கிற மாதிரிலாம் நம்முடைய முதலமைச்சர் பேசியிருக்காரு. இப்ப இந்த ஊபிஸ்களுடைய நிலைமையை நினைச்சாதான் ரொம்ப பாவமா இருக்கு. ஊபிஸ்களா உண்மையாலே உங்களை பார்த்தா ரொம்ப ரொம்ப பாவமா இருக்குடா. ஸோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.